ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹெல்த்தியான அதிக நார்ச்சத்து கொண்ட சர்க்கரை நோயாளி, இதய நோயாளி, அப்புறம் புற்றுநோயாளி இவங்க எல்லாருமே வந்துட்டு அதிக அளவில் எடுத்துக்கக்கூடிய அதிக நார்ச்சத்து கொண்ட இந்த பார்லி அரிசியை வச்சு எப்படி ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னும், அதுக்கு பெஸ்ட்டான சைடிஷாக வந்து பூண்டு மிளகாய் கார சட்னி ப்ரிப்பேர் பண்ணி போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா சம்மர் ஆரம்பித்தாலுமே வந்து வெயில் கடுமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே லைட்டாக வந்து தூறல் வந்து போய் ஒரு சிலருக்கு சேராமல் காய்ச்சல், தொடர் வறட்டு இருமல், அப்புறம் பசியின்மை, அந்த நைட்டில் தூங்க விடாமல் பார்த்தீங்க அப்படின்னா இருமி இருமி தொண்டையே எரிஞ்சிரும். இதனால் வந்து எதுவுமே சாப்பிட பிடிக்காது. அப்புறம் பசியின்மை, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையை போக்குறதுக்கு அருமையாக வெத்தலையை வச்சு ஒரு ஹெல்த்தியான வந்து கஷாயமும் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இதுகளை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்லி அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஒரு கிளாஸ் பார்லி.
இந்த பார்லி அரிசி பார்த்திங்கன்னா அதிகமான நார்ச்சத்து கொண்டது.
காம்பு கொஞ்சம் சேர்த்தே பிடிங்க.
நம்ம உடலுக்கு வந்து அதிக நார்ச்சத்தை எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் உள்ள அந்த கொலஸ்ட்ராலை வந்து கரைச்சி வெளியேற்றுது. இதனால் வந்து என்னென்னா நம்ம இதயம் வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஸோ அந்த இதயத்தில் வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு கிளாஸ் பார்லி அரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃப்ரை பேனில் போட்டு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கிறலாம்.
நல்லா வறுத்து விட்டாச்சு. அதோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். லைட்டாக வந்து கலர் மாதிரி சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டாச்சு.
நல்லா வறுபட்டு அதோடய ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும்.
இப்போ இது வந்து ஆறட்டும்.
அந்த ஸ்டேஜில் ஆற வச்சு இதை நல்லா ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கரலாம். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நாம் பொடிச்சு வச்ச அந்த பார்லி அரிசி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது அந்த கட்டி சேராமல் நல்லா வந்துட்டு கலந்து வரும். ஸோ அது ஃபுல்லாக கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை கூட்டி குறைச்சி வச்சு நல்லா அதை வந்து குக் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கஞ்சி லிக்யூடாக இருந்தது இப்போ திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் கமகமான அருமையாக வருது. ஸோ இப்போ ஹெல்த்தியான பார்லி கஞ்சி தயாராகிருச்சு. இப்போ இந்த கஞ்சிக்கு சூப்பராக ஒரு சைடிஷ் பண்ணுறதுக்காக ஒரு ஃப்ரை பேனில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு வந்து உரிச்ச பூண்டு பல்லை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயில் வந்து வறுத்து விட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜில் ஒரு 6 சின்ன வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வந்து வதக்க விட்டுட்டு ஒரு 5 வத்தல் ஆட் பண்ணிக்கிறலாம். 5 வத்தல் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே வந்து வறுபட்டு அது நல்லா உப்பி வரும் அந்த வத்தல். அந்த ஸ்டேஜில் வந்து பெரிய தக்காளியை ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கிறலாம். எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இந்த சட்னி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2-3 நாளைக்குனாலும் கெட்டு போகவே போகாது. ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது அந்த கஞ்சியை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இந்த பார்லி கஞ்சிக்கும் இந்த பூண்டு மிளகாய் சட்னிக்கும் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நாம் இந்த பார்லி கஞ்சி எடுக்க போகிறோம். அப்போ இந்த பார்லி கஞ்சி எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன யூசஸ்க்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நாமும் வந்து நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ நாம் வந்து யாரெல்லாம் உடலை வந்து குறைக்கணும் அப்படி அதுவும் சீக்கிரமாக குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க தாராளமாக இந்த பார்லி கஞ்சியை எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த சர்க்கரை நோயாளிக்கு, இதய நோயாளி உள்ளவங்களாம் வந்து அரிசி சோறுக்கு பதிலாக இந்த பார்லி சாதத்தை வந்து எடுத்துக்கிறலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா இது வந்து கொலஸ்ட்ராலை குறைச்சி ஒரு சீராக வைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள அந்த நச்சு நீரை வந்து வெளியே தரதில் இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால புற்றுநோய், அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனை போன்ற நோய்களை எல்லாமே போக்குறதுக்கு ரொம்பவே வந்து இந்த பார்லி ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸோ நாம் ஒரு ஹெல்த்தியான இந்த பார்லி அரிசியை வச்சு இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடும் பொழுது நமக்கு பல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி பார்லி கஞ்சியும் அதுக்கு சைடிஷாக இந்த பூண்டு மிளகாய் கார சட்னியும் வச்சு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக நாம் வெற்றிலையை வச்சு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதிக வறட்டு இருமல், இதனால் வந்து தொண்டை அப்புறம் நெஞ்சில் கட்டியிருக்க சளியெல்லாம் வந்து அகற்றுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறலாம்.
அடுத்ததாக நாம் எடுத்துருக்கிறது வெத்தலை. நம்ம கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்க அப்படின்னா கார்டன்லன்றனால நம்ம சின்ன சின்னதாக கிடச்சிருக்கு. உங்களுக்கு கடைகளில் அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறலாம். ஏன்னா இப்போ மழைகள் பேஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அடியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணாக இருக்கும். காம்பு வந்து பக்கமெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கடைகள்லனா சின்னதாக கூட காம்பு கிடைக்காது. இது நம்ம கார்டன்ன்றதுனால நல்லா பெருசு பெருசாக பறிச்சிருக்கோம். இப்போ இந்த இலையை வந்து சின்ன சின்னதாக வந்து பிச்சு போட்டுக்கறலாம். நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்பொழுது எங்கள் பாட்டி வெத்தலை போடுவாங்க. அப்போ நாங்கள் கேட்போம். உடனே எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெத்தலையை தராமல் அந்த வெத்தலையோட காம்பை வந்து கொடுப்பாங்க.
அந்த காம்பை தான் நாங்கள் சாப்பிட்டு அதோட ஜூஸ் எல்லாமே முழுங்குவோம். லேசான அந்த உரப்பாக வேறு இருக்குங்களா. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வெத்தலை. ஸோ இந்த வெத்தலை பூரா இதே மாதிரி காம்போடையே வந்து பிச்சு போட்டுக்கரலாம். தண்ணி வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி, விதை மல்லி, அதை எடுத்து இந்த மாதிரி வந்து இடிகளில் போட்டு ஒன்று ரெண்டுமா வந்து தட்டிக்கிறலாம். தட்டிட்டு அதையுமே வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் போட்டு அதையுமே வந்து இடிகளில் இடித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து இடித்தா போதும், ரொம்ப பவுடராக இடிக்க வேண்டியதில்லை. அதையும் இந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, அந்த மிளகாயுமே வந்து ஒன்று முன்னா வந்து இடிகளில் போட்டு இடித்து எடுத்துக்கிறலாம். நல்லா வந்து வேண்டாம், இந்த அளவுக்கு வந்து இடித்தா போதும். ஏன்னா வந்து இந்த வறட்டு இருமலுக்கும் இந்த மிளகு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதையுமே வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு துண்டளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்து அதை வந்து ஒரு 4 தட்டு தட்டி இந்த அளவுக்கு வந்து தட்டிக்கிட்டால் போதும், ரொம்ப தட்ட வேண்டியதில்லை. அதை இதில் போட்டுக்கலாம். இந்த இஞ்சி வந்து உங்களுக்கு இந்த சளி பிடிச்ச டயத்தில் பார்த்திங்கன்னா சாப்பிடவே பிடிக்காது. ஸோ இது வந்து அப்போ என்னென்னா செரிமானத்தை தூண்டி பசியை வந்து தூண்டும். அதனால் வந்து இந்த இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சட்டுன்னு வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நிதானமாக வந்து அதை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொதிக்க வைக்கும் பொழுது தான் அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து அற்புதமான வந்து மருத்துவ குணம் கொண்டது. ஸோ அதை ஃபுல்லாக வந்து இறங்கும். இந்த நம்ம 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து நல்லா வற்றி அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே வந்து இறங்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பொருளுமே வந்து அந்த இருமல் வந்து ரொம்பவே நல்லது. அந்த கட்டியிருக்க கோலை சளி இதெல்லாமே வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதித்து அந்த தண்ணியோட கலர் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். பாருங்கள், நம்ம குடிக்கிற சூடு வந்துருச்சு. அந்த சூட்டில் வந்து நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். தண்ணியோட கலரை பார்த்தீங்களா, அவ்வளவுமே எசன்ஸ் ஃபுல்லாக வந்து இந்த இதில் வந்து தண்ணியில் இறங்கிடுச்சு. அருமையான வந்துட்டு இந்த கஷாயம் வந்து அவ்வளவு வந்து மருத்துவ குணம் கொண்டது.
சளி அதிகமாக பிடிச்சி தொடர் வறட்டு இருமையினால் வந்து நம்மளால் சாப்பிட முடியாமல் தொண்டையெல்லாம் வந்து வலி,
அதுவும் வந்து குறிப்பாக வந்து நைட்டில் படுத்ததும் பார்த்தீங்கன்னா வறட்டு இருமலாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது பாருங்கள், நான் என் பையனுக்கு சின்ன டம்ளரில் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கறலாம்.
அதாவது வெது வெதுப்பான சூடாக இருக்கணும். அந்த சூட்டில் வந்துட்டு குடித்தோம் அப்படின்னா நம்ம தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நான் வந்து அப்படியே அந்த காரத்தோடு குடிச்சிக்குவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதை தேன் சேர்க்காம குடிச்சுக்கிறலாம். ஸோ நான்லாம் வந்து தேன் சேர்க்காம தான் வந்து எடுத்துக்கிறேன். அப்போ வந்து அந்த தேன் சேர்க்காம எடுக்கும் பொழுது அந்த வெத்தலை, இஞ்சி, இந்த இதுகளோட மிளகோட அந்த காரம் வந்து அந்த தொண்டையில் இறங்கும் பொழுது அந்த சளி வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்டைக்கும் உள்ளேயும் இறங்காமல் வெளியிலையும் வராமல் ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த இதுக்கெல்லாம் வந்து அதை அப்படியே கரைச்சி அப்படியே வந்து கீழே இறக்கிடும். இறக்கி வந்து மோசன் வழியாக வந்து அந்த சளியை ஃபுல்லாகவே வந்து வெளியேற்றிடும். ஸோ அந்த சளி வந்து ஃபுல்லாக வந்து கோழையாகி கட்டி வரட்டு இருமலாக வரும் பார்த்தீங்களா, வெளியில் வராமல். ஸோ அதுக்கு வந்து இந்த கஷாயம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். சின்னவங்களுக்குனா இந்த அளவு போதும். பெரியவங்க வந்துட்டு அதில் வந்து 2 மடங்கு, அதாவது அரை கிளாஸ் வந்து எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு குழந்தைங்களுக்குன்றனால வந்து கால் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து இருமலில் வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.